இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்திற்காக முதல்ல ஒரே ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துருக்குறோங்க காம்பு நீக்கி. இந்த வெத்தலையில் மிளகுத்தூளை லேசாக தூவி விட்டுக்காங்க. ஏன்னா மிளகு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் சோம்பு சிறிதளவுக்கு சேர்த்திக்காங்க. இது எல்லாம் சேர்ந்த கலவை ஆண்களுக்கு பயங்கரமான விரைப்பை தரக்கூடியதுங்க. ஆண்குறி கொஞ்சம் கூட துவளாம 100% விரைப்படைய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. சிம்பிளான மருத்துவம் தான், ஆனால் மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். இதில் அப்படியே தேனையும் சேர்த்து மடித்து அப்படியே மென்று நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா உமிழ் நீரோட சுவைச்சு சாப்பிடுங்க. இப்படி இரவில் மட்டும் சாப்பிடுங்க, அப்புறம் தெரியும். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இரவு முழுவதுமே உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர கொஞ்சம் கூட குறையாதுங்க. ஏன்னா வெத்தலை, மிளகு, சோம்பு இது அத்தனையும் சேர்ந்த கலவையோடு தேன் சேர்க்கும் பொழுது இதனுடைய வீரியத்தன்மை 2 மடங்காக அதிகரிக்கும். சுத்தமான தேன் இருந்தால் தேன் சேர்த்திக்காங்க. அப்படி இல்லைன்னா கருப்பட்டி வெல்லம் லேசாக துருவி போட்டுக்காங்க. சேர்த்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். ரொம்ப நேரத்துக்கு விரைப்புத்தன்மையும் குறையாது, விந்தும் சீக்கிரம் வெளியேறாம ரொம்ப நேரம் நல்ல தாம்பத்தியத்திற்கு இது வழிவகுக்குங்க. ஒரு 10 நாளைக்கு நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வாங்க. நாளுக்கு நாள் இதனுடைய முன்னேற்றம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.